தனுசு ராசி மத்தவங்களுடைய தேவைகளை குறிப்பறிந்து உதவுவதில் தாராள மனம் கொண்டவங்க. வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியாத வண்ணம் பார்த்து கொள்வதில் தன்னலமற்றவங்க இந்த தனுசு ராசி. இந்த கலியுகத்திலையும் கொடை வள்ளலாக வலம் வரக்கூடியவங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவினா அவங்க கேட்காததுக்கு முன்னாடியே செய்யறது இவங்க தான். இப்போ நம்மளாம் என்ன செய்வோம், தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்வோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி செய்வோம், கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்வோம், உறவுக்காரங்களுக்கு உதவி செய்வோம். ஆனா அந்த தனுசு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ ஒருத்தவங்களுக்கு உதவி தேவைப்படுதா இவங்களே வாலண்டியரா போய் உதவி செய்வாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்வாங்க. இந்த கொடுத்து சிவந்த கைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த தனுசு ராசிக்காரருடைய கைகள் தாங்க. ஏன்னா தனக்குன்னு எதையும் எடுத்து வைக்க மாட்டாங்க. தனுசுடைய குணம்லாம் அதுதான். ஸோ அதனால இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க ஆமான்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களால தனக்குன்னு எடுத்து வச்சு சுயநலமா இருக்கிறது தெரியாதனாலதான் இப்போ வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவருடைய இலக்கு பெருசா இருக்கும். இவருடைய காலடியை பின்பற்றிட்டு போறவங்களே நல்ல உயர்வான நிலைக்கு போயிடுவாங்க. என்ன ஒண்ணு, நேர்மையா இருக்கணும். தனுசுவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட நட்பு பாராட்டணும் அப்படின்னாக்க நீங்க உண்மையானவங்களாகவும் உங்களுடைய குறிக்கோள் தூய்மையானதாகவும் இருக்கணும். மத்தபடி நீங்க இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ நல்லவங்களோ கெட்டவங்களோ அழகா இருக்கீங்களோ அழகா இல்லையோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தனுசு பார்க்காது. மனசை மட்டுமே பார்க்கக்கூடியவங்க. சொல்ல போனா அந்த தனுசு கிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டா சொத்து எழுதி கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி கூட பழகினவங்களுக்கு ஒரு ஆபத்து, அவங்களுக்கு உசுரவே கொடுக்கணும்னா கூட தயங்காம கொடுக்கறதுல இவங்க முன்னாடி நிப்பாங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட தனுசு ஏறுமுகமா இருக்க போகுது. அந்த மார்ச் மாதம் இறங்கு முகமா இருக்க போகுது. சில கிரகங்களுடைய மாற்றத்தினால, சில கிரகங்களுடைய அமைப்பினால தனுசு சாதிக்க போகுதா, அதுதாங்க இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். தனுசு ராசிக்கு பலன்கள் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இதை தாண்டி இந்த மாதத்துல எந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, இதை பொறுத்து பலன்கள் சொல்ல முடியும். சோ தனுசு ராசி இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தோம்னாக்கா மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூணு பேரும் இருக்காங்க. சோ கிரக நிலைன்னு எடுத்துட்டாங்க, தைரிய வீரிய ஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இவர் கூட கூட்டணியில சூரிய பகவானால பிரகாசமாக வலம் வரக்கூடிய சந்திர பகவான், இவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாருக்கும் இவர் பேரை கேட்டாலே நடுங்கும் சனீஸ்வர பகவான். இவங்க மூன்று பேரும் கூட்டணியில தைரிய வீரியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாங்க. அடுத்ததான் சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகங்கள்ல பயம் தர்றதுல கேது விட இவர் வந்து அதிக பங்கு வகிப்பார். யாரு? ராகு பகவான். அவர் கூடவே இவர் நமக்கு நல்ல அமைப்புல இருந்தா உச்சபட்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அவர் கூட யார் இருக்காங்க? சுக்கிர பகவான். இவர் கூடவே புத்திக்கு அதிபதினா புதன் பகவான். இவங்க மூன்று பேரும் கூட்டணியிலே இருக்காங்க. அடுத்ததா ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் இவரு முழு சுபகிரகம். அடுத்ததா களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய இரட்டை கேது பகவான் அமர்ந்திருக்காரு. சோ ஒன்பது நவகிரகங்களும் இப்படித்தான் ஜாதகத்துல வலம் வராங்க. இந்த மாதத்தை பொறுத்த கிரக மாற்றம் ஆல்ரெடி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிட்டார். அடுத்ததா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதிக்கு மாறுறார். இதைத் தொடர்ந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்ததான் இவரை தொடர்ந்து அடுத்த நான்கு நாட்கள்ல பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறார். அதாவது சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சுகஸ்தானத்துக்கு மாறுற போது இவர் புதன் பகவான் என்ன போறாரு? சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறாரு. நீ இங்க வா, நான் அங்க போறேங்கிற மாதிரி. அடுத்ததான் இந்த புதன் பகவானே இந்த மாத்திரை கடைசி நாளான முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியும் ஆகுறாரு. சொல்லப்போனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முறை புதன் பகவான் தாங்க ரொம்ப வந்துட்டு ஆக்டிவா இருக்காரு. அதாவது வக்ரம் ஆகுறது, இடம் மாறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறதுங்கிறத பண்ணிட்டு இருக்காரு. சோ இதனால தனுசுக்கு எப்பவுமே சோம்பலே இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய தனுசு இந்த மாதம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே மனதுக்கு திருப்தி அளிக்கூடிய விதத்துல நடந்து முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா வந்து உட்காருது. மொத விஷயமே நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே கை கூடுதுன்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது விஷயம், கடன் சுமைகள் குறையுதுங்க. கடன் பிரச்சனையால கழுத்து நெரிக்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலே சரிங்க, இந்த மாதத்துல பணவரவு உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும். அதே மாதிரி மூணாவதா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே அகலுதுங்க. வீட்லயா இருக்கட்டும், நட்பு வட்டாரத்துல இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலயா இருக்கட்டும், இல்ல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லயா இருக்கட்டும், இல்ல சொந்தக்காரர்கள்கிட்டயா இருக்கட்டும், உங்களுக்கு இனி எதிரிகளுடைய தொல்லை இருக்காது. அதே மாதிரி எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பீங்க.
மத்தவங்களே கேட்பாங்க, என்னப்பா என்னம்மா இவ்வளோ யோசிக்கிற, எப்பவுமே இவ்வளோலாம் யோசிக்க மாட்டியே அப்படின்னு மத்தவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சிந்தனை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது உங்களுக்கு நல்லதாங்க, பயம் வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது உத்திரவாதம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதுல கவனமாக இருக்கணும். தனுசு ராசி வாக்கு கொடுக்கறதுல வள்ளல்கள் தான், அள்ளி கொடுக்கறதுலயும் வள்ளல்கள் தான், நான் இல்லைன்னா சொல்லல. ஆனா யாருக்காவது உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் செஞ்சு தரேன், நான் கொடுக்குறேன், இந்த மாதிரி கொடுத்துறாதீங்க. ஏன்னா அது வந்து நமக்கு சோதனை தரக்கூடிய வகையில கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? சோ அதனால யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னு மறுப்பு தெரிவிச்சுட்டு கூட பின்னாடி கொடுக்கறது சிறப்பான விஷயம்தான். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபட வேண்டியிருக்கும். இப்ப புரியுதுங்களா ஏன் உத்தரவாதம் கொடுக்க கூடாதுன்னு? அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பெட்டி கடை வச்சிட்டு இருங்க, இல்ல பெரிய பெரிய மல்டி பிசினஸ் பண்றவங்களா கூட இருங்க. உங்களுடைய கடினமான முயற்சிக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த லாபத்தை விட கூடுதலான லாபம் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி போட்டிகள் குறையும். உங்களுடைய போட்டியாளர்கள் உங்ககிட்ட மோத முடியாம தவிச்சு நிப்பாங்க, மறைஞ்சு போவாங்க. புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையினால உங்களுடைய தொழில் விருத்தியாகும், நீங்க திருப்தி அடைய போறீங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் குறைவதனால உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ நல்ல பதவிகள் கிடைக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்றீங்க, ஆல்ரெடி என்கிட்ட வேலை இல்லம்மா அப்படின்னு சொல்றீங்களா? முயற்சி பண்ணுங்க. நீங்க முயற்சி செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்க பெறுவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராமல் குடும்பத்துல ஏற்பட்டிருந்த செலவை ஈஸியா சமாளிப்பீங்க. அதற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். அடுத்ததான் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் ஒரு நல்ல அமைப்புல இருந்துட்டாலே போதுங்க, உச்சபட்ச வாழ்க்கை வாழலாம். இப்படியே குரு பகவானுடைய அமைப்புங்கிறது நமக்கு சாதகமா இருந்தா ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம். அவரு எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். சொல்ல போனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. ஆனா அந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவாரு, ஒரே அடியா ஒரு நூறு படிக்கு மேல கொண்டு போய் விட்டுடுவாரு. சருன்னு பா என்னன்னே தெரியல, ஒரே நைட்ல இவ்ளோ பெரிய பணக்காரனா வந்து நிக்கிறான். ஒரே நைட்ல இந்த ஒரு பாட்டுல வந்துட்டு பணக்காரர் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து சுக்கிர பகவானுடைய வேலை தாங்க. சோ இவரால உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அடுத்ததா நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீங்க.
அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னாக்கா கவனம் தேவை. தனுசு ராசிக்காரங்களே, நம்ம அடுத்து சொன்ன இல்லையா, எல்லாருக்குமே உதவி பண்ணுவாங்க, யாருக்குமே பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க. நம்ம உதவி பண்றவங்களுக்கு நிஜமாவே உதவி தேவைப்படுதா, அவங்க நல்லவங்களா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்வதன் காரணமா நமக்கு ஏதாவது உபத்திரம் வருமாங்கிறத யோசிச்சுக்கோங்க. எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிச்சுப்பீங்க. அடுத்தடுத்து புதிய பதவிகள் அல்லது பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. அதை சாதகமாக பயன்படுத்தி முன்னேறவும் செய்வீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை நிலவுங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்க மன திருப்தியோட காரியங்களை எல்லாத்தையுமே செய்து சாதகமான பலனை பெற போறீங்க. அது மாதிரி பயணம் போயிட்டு வருவீங்க. மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்களுடைய சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். கூட இருக்கிறவங்க கிட்ட எச்சரிக்கையாக பழகுவது நல்லதுங்க. நம்ம நல்லவங்க தான், நம்ம கூட இருக்கிறவங்க நல்லவங்க அப்படின்னு நம்மளால அடையாளப்படுத்த முடியுமா? சில நேரங்கள்ல நமக்கு நல்லவங்க மாதிரி தோணுவாங்க. பல நேரங்கள்ல மறைமுக எதிரிகளாக இருந்து நம்மளை பாதாளத்தை தள்ளுறதுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சோ எல்லார்கிட்டயுமே எச்சரிக்கையா இருங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை கேட்டு பயன்பெறுவது ரொம்ப நல்லதுங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்க படிப்புல வெற்றி தொடரும். சொல்லப்போனா அந்த மார்ச் மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம்னே சொல்லலாம். புரியுதுங்களா? புதிய பாதையில பயணிக்க போறீங்க. யாரையுமே குருட்டுத்தனமா நம்பக்கூடாது. இதை தவிர்த்து வேலையில முன்னேற்றம் கிடைக்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. மொத்தத்துல இந்த மாதம் மன ரீதியாகவும் சரி, உணர்ச்சி ரீதியாகவும் சரி உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய அற்புதமான நாட்களை அனுபவிக்க போறீங்க. சொல்லப்போனா மகிழ்ச்சியை நோக்கி மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரிய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. நீண்ட காலமாக வேலையே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்க போகுது. கடின உழைப்பின் காரணமா முழு பலன் கிடைக்க போகுது. தொழில குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்ட முடியும். வேலை தொடர்பா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்க போகுது. சொல்லப்போனா பல்வேறு ஆதாரங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. மாசத்துடைய கடைசியெல்லாம் உடல் சோர்வும் கொஞ்சம் மனசோர்வும் அனுபவிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணிச்சுமை இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய இலக்கை அடைய நீங்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியிருக்கும். அதுவே உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கு. இதனாலதாங்க நான் முன்னாடியே சொன்னேன், யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க.
அடுத்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவருடைய முழு சம்பளமும் உங்களுடைய கைக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துடைய நிர்வாகம் மேம்பட போகுது. சொல்லப்போனா உங்களுடைய கணவர் நீங்க சொல்றது தாங்க கேட்பாங்க. இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய நபரவே கைப்பிடிக்க போறீங்க. திருமண வாழ்க்கை சுபமா இருக்க போகுது. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் கொஞ்சம் கவனமும் தேவைங்க. அதிகமா பேசுறதை குறைத்து கொள்வது நல்லது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரியாத பாடத்தை டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு சந்தேகத்தை தீர்த்து கொள்வது நல்லதுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தடை தாமதங்கள் விலகும், நினைத்த காரியங்கள் கைகூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். தனுசு ராசிக்கு இந்த மார்ச் மாதம் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய மாதம்ங்கிறத உணர்ந்திருப்போம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரம். நம்மளுடைய அறிவு தாங்க நம்ம வாழ்க்கையே செழுமையாக மாத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதம் தாங்க. சொல்லப்போனா உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையின் வழியாக முன்னேற்றம் உண்டாகுது. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுறவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். இதுவே தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? புதிய தொழில் தொடங்க அதுக்கு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி அடைய வாய்ப்புகள் அமையுதுங்க. அரசு வழிகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமா முடிஞ்சு வருது. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நெருக்கடி, சங்கடங்கள் எல்லாமே ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஆதாயத்தை அடைய போறீங்க. அதே மாதிரி இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. அடுத்த குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாக போகுது. வார்த்தைகள்ல தெளிவு இருக்க போகுது. அதே மாதிரி பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாத்துடைய பிற்பக்கத்துல படிப்புல ஆர்வம் கூடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா பூராடம் நட்சத்திரம். தன்னுடைய நிலையை உயர்த்திக்கிறதுக்கு முழு மனதோட உழைக்கணும். அதுதான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணுங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதம். இந்த மாதம் முழுவதுமே வெற்றி நடை போட போறீங்க. ஏன்னா எடுத்த வேலை எல்லாமே சரியா முடிக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகுது. தடைப்பட்ட வேலையை கூட எளிமையா நடத்திக்க போறீங்க. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடிய போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பண உதவி பொறுத்தும் கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். கோயிலுக்குள்ளன்னு போயிட்டு பல நாள் வேண்டுதலை நிறைவேற்றிக்க போறீங்க. உறவுக்காரர்களுடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செய்யறவர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலையில உயர்வு இருக்க போகுது. காணாம போன பொருள் கூட இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, திருச்சியில விற்றக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு, வளம் உண்டு, வாழ்க்கையில உயர்வு உண்டுங்க. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தெளிவான சிந்தனையோட மனசுல தன்னம்பிக்கையோட வளம் வரக்கூடிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் யோகமான மாதம்ங்க. சொல்ல போனா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா வேலையுமே வெற்றியாக மாறும். தடைப்பட்ட முயற்சிகள் கூட இனி விறுவிறுன்னு நடக்க போகுது. அரசு வழி முயற்சிகள் சாதகமா முடிய போகுது. அதாவது உங்களுக்கு எல்லா வகையிலுமே அனுமதி கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணுமா, அதுக்கு அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணுமா, அதற்கான அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணிகள்ல இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க. அதே மாதிரி தன குடும்பஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை கிடைக்கிறதுனால தொழில் விருத்தியாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுதுங்க. நீ எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுது. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியுங்க. கடனுக்காக வட்டிக்கு மேல வட்டி கட்டி கஷ்டப்பட்டு இருந்த நீங்க அந்த கடனை முழுசா அடைச்சிட்டு நிம்மதி அடைய போறீங்க. குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி சரியான வேலை இல்லை, இல்ல புதுசா வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுங்க. அடுத்த செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களுக்கு உடைய செயல்பாடுகள்ல வேகத்தை அதிகரிக்குதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறுது. ஒரு சிலர்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய சாதகத்தினால புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து குடும்பத்திலேயே தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகமாகுது. இது கூலி வேலை செய்யறீங்க அப்படின்னா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலையிட்டு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய மன வலிமையும் உடல் வலிமையும் கூடும். நினைத்த காரியங்கள் கைகூடும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுவதனால எல்லாருக்கும் உறுதுணையா நிப்பீங்க. இது தாண்டி பொதுவா பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அனுதினமும் திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனசுக்கு அமைதி உண்டாகும். உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. சுபகாரியங்களுடைய தொடக்கத்திற்கு இந்த நாட்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இந்த மார்ச் மாதத்துல பத்து பதினொன்னு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே தனுசு ராசிக்கு இந்த மார்ச் மாதத்துல குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா அப்படின்னு பாடுற அளவுக்கு ஒரு குறையும் இல்லாத நிறைவான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தனுசு கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பிடாதீங்க. வாழ்த்துக்கள். வளம் உண்டாகட்டும், நலம் பெறட்டும்.